வெற்றி பெறும்போது எல்லாருக்கும் மட்டன் பிரியாணி போட்டுடலாம் அப்படின்னு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தீங்க. இப்பயும் ரெண்டு மூணு நாட்களா ட்விட்டர்ல பாக்குறோம், எல்லாருக்கும் மட்டன் பிரியாணி ஆர்டர் பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன குறிப்பா மட்டன் பிரியாணின்னு நீங்க குறிப்பிடுறதுக்கு காரணம் என்ன?
வெற்றி விழாவை கொண்டாடும் போது பொதுவாகவே பிரியாணி போட்டு கொண்டாடுறது ஒரு சாதாரண விஷயம் தானே, அதனால தான் போட்டிருக்கோம்.
தமிழக பாஜக தலைவரை ஆடுன்னு திமுகவை சேர்ந்த தகவல் தொழில்நுட்ப அணியில இருக்கவங்க இல்ல திமுக ஆதரவா ட்வீட் போடுறவங்க விமர்சிக்கிறாங்க. உங்களுக்கு நிறைய பேர் ஆடை கிஃப்ட் பண்றதா இருக்கட்டும், பல இடங்கள்ல நீங்க போகும்போது ஆட்டோட சேர்ந்து உங்க தொண்டர்கள் வந்து உங்களை வரவேற்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் கொஞ்சம் அதீதமா இருக்கும்.
எதுக்கு அதிகமாக இருக்கு? யார் அவங்க பண்ணது அதிகமாக இருக்குன்னு கேட்குறீங்க?
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்த்திருக்கலாமோ?
எதிரணியர் இப்போ அதீதமாக பண்ணியிருக்கிறதுனால தான் இங்கே இருக்கிற ரியாக்ஷன் இந்த மாதிரி வருதுன்னு தான் நீங்கள் நினைக்க மாட்டேன். அதீத ரியாக்ஷன் எப்போ வரும்? எதிரணியில் இருக்கவங்க அதீதமாக ஏதோ அதிக அதிகப்படியான வேலைகள் செய்யும் பொழுது இந்த மாதிரி ரியாக்ஷன்ஸ் வரதானே செய்யும். அவங்களும் அளவாக வச்சுருந்தாங்கன்னா இந்த பக்கமும் அளவான ரியாக்ஷன் இருந்திருக்கும்.
இந்த மாதிரி விமர்சனங்களை தவிர்த்திருக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
என்ன விமர்சனம் என்ன இருக்கு? கொண்டாடுறதுல என்ன இல்லை வேலை இருக்கு? கொண்டாடுறதுல என்ன தவறு இருக்கு? பேசின பேச்சு எப்படி இல்லை?
ம் அதிமுக பாஜக இரண்டு சைட்ல இருந்தும் பெரிய தலைவர்கள் பேசும்போது நாங்க கூட்டணி அமைச்சிருந்தா முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு இடங்கள்ல ஜெயிச்சிருப்போம்.
கழகம் வெற்றி சார், தேர்தல் முடிவுக்கு பிறகு என்ன அமைச்சிருந்தா பிரிச்சிருந்தா இதெல்லாம் எதை வேணா பேசிட்டு இருக்கலாம். அமைக்கலை, முடியல. இன்னைக்கு ரிசல்ட் என்ன? நாற்பது நாற்பதும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒவ்வொரு நீங்க தேர்தலை பொறுத்த தேர்தலை பொறுத்த வியோகம் ரெண்டு பேரும் ரெண்டு கேண்டிடேட் நிற்கிறாங்க, ரெண்டு கேண்டிடேட் நிற்பாங்களா?
A D M K votes plus B J P votes சேரும் போது திமுகவை டிஃபீட் பண்ண முடியுது.
ஒருத்தர் ஒரு கேண்டிடேட் தான் நிற்பாங்க. அந்த ஈக்குவேஷன், தேர்தல் ஈக்குவேஷன் போனீங்கன்னா கீழே வரைக்கும் போயிட்டே இருக்கும். அது அந்த இடத்துல அவரோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன, என்ன அவரோட ரீச் என்ன, பப்ளிக் கிட்ட அவரோட ரீச் என்ன, ஒரு ஒரு கேண்டிடேட்டுக்கும் ஒரு ஒரு ரீச் இருக்கும். ஸோ ஒரு கேண்டிடேட் போகிற இடத்துல ரெண்டு கேண்டிடேட் போடுறீங்க, அதற்கு நிறைய இங்கேருந்து எரோஷன் இருக்கும், அந்த சைட்லேருந்து எரோஷன் இருக்கும். ஸோ இதெல்லாம் கால்குலேஷன்லாம் தேர்தல் முடிந்த பிறகு நாங்கள் அதை செய்திருந்தால் நாங்கள் இதை செய்திருந்தால் சொல்கிறதெல்லாம் ரொம்ப சிறுபுலத்தனமாக இருக்குது. அவங்க அவங்க அவங்களோட ஸ்ட்ராட்டஜியில் ஃபெயில் ஆயிட்டாங்க.
கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஸ்ட்ராட்டஜியா என்னெல்லாம் வச்சிருந்தீங்கிறத சொல்லலாம் சார்.
ஸ்ட்ராட்டஜி பொறுத்த வரைக்கும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு களமிறக்கிய பொழுது ஒட்டுமொத்தமாக நாங்கள் பணிபுரிந்தது வந்து இருபத்தைந்து நாட்கள் தான். எதிரணியர்கிட்ட அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. எங்ககிட்ட கொட்டி கிடக்கு எவ்வளோ சாதனைகள். ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு நீங்க எந்த ஒரு கார்னருக்கு போனாலும் எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துல ஒரு வளர்ச்சி நடந்திருக்கா, அதுக்கு அடித்தளத்துல திமுக இருந்திருக்கும். திமுக இல்லாம ஒரு பகுதியில ஒரு வளர்ச்சியே வந்திருக்காது. எந்த பகுதியாக சொல்லி எந்த தரப்பு மக்களாகட்டும் எல்லா ஸ்டேட்டாக்கும் ஒட்டுமொத்தமாக தமிழகத்துக்கு அனைத்து விதமான வளர்ச்சியை கொண்டு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஒன்று கலைஞர் செய்திருப்பார், அடுத்து இப்போ இப்போ நமது முதலமைச்சர் அவர்கள் செய்திருப்பார், அண்ணா செய்திருப்பார். இப்படித்தான் அது வளர்ந்திருக்குமே தவிர வேற எங்கேயுமே இது நீங்க வேற இது திமுகவை பிரித்து விட்டு தமிழகத்தின் வளர்ச்சியை நீங்க பார்க்கவே முடியாது எங்குமே. எதிரணியரை பொறுத்தவரை அவங்க எந்த இடத்துலையும் ஒரு பெரிய வளர்ச்சியை நாங்கள் கொண்டு வந்து கொடுத்தோன்றது பெருசா சொல்லவே முடியாது. இன்ஃபேக்ட்.